விண்ணில் பாய்ந்த இந்தியாவின் நூறாவது ராக்கெட் விண்வெளி துறையில் சாதனை என பெருமிதம். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ தனது நூறாவது ராக்கெட்டான ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீனை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி சாதனை படைத்துள்ளது. இந்த ராக்கெட் மூலம் என்விஎஸ் டூ செயற்கைக்கோள் மேப், காலநிலை மற்றும் போக்குவரத்தை கண்காணிக்கும் என சொல்லப்படுகிறது. விண்வெளித்துறையில் பல சாதனைகளை புரிந்து வரும் இந்தியா சந்திராயன், மங்கள்யான் என பல திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்தியிருக்கிறது. அதிலும் சந்திரனில் உலக நாடுகள் போகாத தென்துருவத்தில் கால் பதித்தும் சாதித்தது என்றால் மிகையாகாது. இதுபோன்ற பல்வேறு சாதனைகளை படைத்த இந்தியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தாம் தேதியன்று இந்தியாவின் ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து விண்ணில் ஏவப்பட்ட முதல் பெரிய ராக்கெட் எஸ்எல்வி ஆகும். இங்கிருந்துதான் பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி வகை ராக்கெட் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து புதிய சாதனையாக இஸ்ரோ தனது நூறாவது ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் ஏவுவதற்காக தயாரானது. அந்த வகையில் ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட் மூலம் என்விஎஸ் டூ செயற்கைக்கோளை இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து ஏவுவதற்கான கவுண்டவுன் தொடங்கப்பட்ட நிலையில் விஞ்ஞானிகள் முழு வீச்சில் பணியில் தீவிரம் காட்டி வந்தனர். இந்த நிலையில் இருபத்தி ஒன்பது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலை தனது நூறாவது ராக்கெட்டை இந்தியா விண்ணில் செலுத்தியது. நெருப்பு பிழம்போடு விண்ணில் பாய்ந்த ராக்கெட்டை கைத்தட்டி வரவேற்பு கொடுக்கப்பட்டது. விண்ணில் ஏவிய ராக்கெட்டின் பாதை சரியாக உள்ளதா என விஞ்ஞானிகள் கணினி மூலமாக சரிபார்த்தனர். ராக்கெட் தனது புவிவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. இதனையடுத்து விஞ்ஞானிகள் ஒருவருக்கொருவர் கட்டி தழுவியும் கை கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதனிடையே இஸ்ரோ விண்ணில் செலுத்திய G S L V F fifteen rocket N V S two செயற்கைக்கோளானது map, காலநிலை, தரை, கடல் மற்றும் வான்வெளி போக்குவரத்தை கண்காணிக்கும் என்றும் சேவைகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரான அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இந்த செயற்கைக்கோளில் இடம்பெற்றுள்ளன. எல் ஒன், எல் ஃபைவ் மற்றும் எஸ் பேண்ட் டிரான்ஸ்பாண்டர்கள் இடம்பெற்றுள்ளது என்றும் இது இந்தியாவின் ஒரு மைல்கல் என்றும் கூறப்படுகிறது.